கள்ளக்காதலனுடன் கணவனிடம் மாட்டிய இளம்பெண் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் போயம்பாளையம் அருகே அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கி பனியன் நிறுவனத்தில் பணியாற்றி வருபவர் அசோக் குமார். இவரது மனைவி கவிதா. இந்நிலையில் கவிதாவிற்கும் சிவகாசியை சேர்ந்த பாண்டிராஜ் என்பவருடன் கள்ளக்காதல் இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் அசோக்குமார் இல்லாத நேரத்தில் கவிதா வீட்டிற்கு பாண்டியராஜன் வந்துள்ளார். இதனை சற்றும் எதிர்பாராத அசோக்குமார் தனது வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது வீட்டில் கவிதாவும் பாண்டியராஜனும் இருப்பது தெரிய வந்தது. அவர்களிடத்தில் அசோக்குமார் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து கவிதா வேகமாக ஓடி சென்று மூன்றாவது மாடியிலிருந்து கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் பாண்டியராஜனை கட்டி வைத்து அடித்ததோடு பின்னர் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து கவிதாவின் உடலை மீட்ட போலீசார் திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
உண்மை செய்திகளை உங்கள் கண்முன் கொண்டு வரும் காவிரி நியூஸின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நொடிக்கு நொடி நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள Cauvery News dot T V, Facebook, Instagram, Twitter போன்ற சமூக வலைதள பக்கங்களோடு எப்போதும் இணைந்திருங்கள்.